இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி ஐந்து படி வைத்தால் பஞ்சபூதங்களுடைய அம்சம். மண்ணு, நெருப்பு, காற்று, ஆகாயம், நீர். பஞ்சபூதங்களுடைய வடிவம் ஐந்து படிகள். ஏழு படி சப்த நதிகள் ஏழு, சப்த கன்னியர் ஏழு. சப்த என்றால் ஏழுன்னு அர்த்தம். கன்னியர்கள் ஏழு பேர். பிராமி, மகேஸ்வரி, காளி இவங்கெல்லாம் வந்து சப்த கன்னியர் ஏழு பேர். அடுத்து ஏழு நதிகள், கங்கா, யமுனா, சரஸ்வதி, சிந்து, காவேரி, கோதாவரி என சொல்லப்படுகின்ற ஏழு நதிகள், ஏழு மலைகள், ஏழு மேகங்கள், ஏழு ஸ்வரங்கள். ஏழு என்றால் இத்தனை அர்த்தம் உண்டு. ஏழு என்ற எண்ணுக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குது. அதனாலே ஏழு படி விநாயகபுரம், குடியாத்த விநாயகபுரம் ஆலயத்திலே ஏழு படிகளிலே நவராத்திரி கொலுவானது வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒன்பது படி. நவ என்றால் ஒன்பது நாள் சண்டையிட்டாலோ துர்காதேவி தான் ஒன்பது படி வைக்கிறது. அந்த ஒன்பது படியில அந்த படிகள்ல எந்தெந்த ஜீவராசிகள் அவங்க சக்தியை கொடுத்ததோ அந்த ஞாபகமாக அத்தனை படி வைக்கிறோம். முதல் படி ஒரே அறிவு கொண்ட ஜீவராசிகள், புல்லு, பூண்டு, செடி, கொடி, இதுக்கெல்லாம் வந்து ஒரே அறிவு தான். அதுங்களும் முதல் படி. பூக்கள், பூக்கெல்லாம் ஒரு அறிவு தான். பூக்கெல்லாம் ஒரு அறிவு. பூவினுடைய வாழ்நாள் ஒரே நாள் தான். நாம் பறிச்சாலும் சரி, நாம் பறிக்கலாலும் சரி, அது பூக்கிற காலத்துல தானே பூக்கும். அது பறிக்கலனா கூட தானே அதனுடைய ஆயுள் முடிஞ்சு அதுவே வந்து கீழே விழுந்துடும். அதனால பூக்களுடைய ஆயுட்காலம் ஒரே நாள் தான். அப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ஒரு வாரம் நாள் கூட இருக்குதே, பத்து நாள் கூட இருக்குதே. நாம தான் ஐஸ் பாட்டில் போட்டு அடைச்சி வச்சிடறோம்ல, அதனால அது இருக்குது. ஆனால் இயற்கையாக பூ வந்து நம்ம செடியில் வச்சு பார்த்தா ஒரு நாள் தான், ஒரே நாள். அன்றாட இருந்த புஷ்பங்கள், புதுமையான பூக்கள்லாம் ஒரே நாளில் வந்து அது வந்து இறந்துடும். பாரதத்தில் ஒரு இடம் கூட உண்டு. அர்ஜுனனுக்கு நம்மள மாதிரி ஒரு சிவபக்தி பண்றவன் யாரும் இல்லைன்ற ஒரு ஆணவம். அபிமன்யு இறந்த பிறகு அபிமன்யை கொன்ற சகேத்தனை கொல்லுவேன் என்று அவன் சபதம் பண்றான். பகவான் சொன்னார், அவனை சாகடிக்கணும்னா அவனும் ஒரு சிவபக்தன், நீயும் ஒரு சிவபக்தன். சிவனிடத்துல தான் அஸ்திரம் வாங்கிட்டு வந்தா அவனை சாகடிக்கணும்னா. சரி, சிவபெருமானிடத்துல போய் அஸ்திரத்தை வாங்கின்னு வரலாம். சரி வாடா புறப்படலாம். அர்ஜுனா, உன் பிள்ளை இறந்ததுக்காக அழுது அழுது ரொம்ப சலிச்சு போய்க்கிறேன், இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க. நான் சிவ பூஜை செய்யாம சாக மாட்டேன்னா. ஏன்டா இந்த காட்டில் எங்கடா போய் நான் தேடுறது சிவலிங்கத்தை, நீ என்னையே சிவமா நினைத்து பூஜை பண்றன்னா. நீ தான் நாமம் போடுறிய, அவர் திருநீரெல்லாம் பூசுறாரு, நீ எப்படி ஒன்னாவ, அவரு நீ எப்படி ஒன்னாவன்னு கேட்டான் அர்ஜுனன். அடே, நான் அவரு ஒண்ணுதான்டா, எனக்கு என்னென்ன பூவை எனக்கு வைக்கிறியோ அதை மொத்தத்தையும் பார்த்துக்கோ, அத்தனையும் சிவபெருமான் மேல இருக்குன்னு சொன்னாரு. இப்போ கண்ணனையே சிவமா நினைத்து பூஜை பண்ணிட்டு மா பலா வாழை முக்கனையும் சாப்பிட்டு கண்ணனோடு கருட வாகனத்தை கருட வாகனத்தை கூப்பிடுறாரு பகவான். கருடன் சொல்லுது, பெருமாளே, நான் உனக்கு தான் வாகனமே தவிர இவனுக்கு கிடையாது, இவனை என் மேல நான் ஏற்ற மாட்டேங்குது கருடன். இப்போ இவனை தான் கைலாயத்துக்கு அழைச்சி போனோம், அப்போ எப்படி கருடா இவனை தூக்கிட்டு போறது, நீ மட்டும் என் மேலே உட்காரு, இவனை என் கையில தூக்கிடுனது கருடன். சரின்னு கருடனுடைய அந்த காலெல்லாம் கூட அவ்வளோ நல்லா பெருசா இருக்கும். கருடன் சொல்லுது, நீ இந்த கால் மேலே ஏறி உட்காந்துக்கோ, நான் பெருமாளை மட்டும் என்னுடைய தோள்களிலே சுமந்து என் கரங்களிலே சுமந்து கொள்வேன், உட்கார்ற என் கால் மேலே என்று கருடன் கால் மேலே உட்காந்து நான் சேர் மேலே ஏறி உட்கார மாதிரி அர்ஜுனன் பகவானை முதுகுல சுமந்துக்கணும் புறப்படுத்து இந்த கருடன். அங்கே போனது சிவபெருமான பூஜை நடக்குது. ஒரு வில்வ மரத்தடியில ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. அப்பொழுது இவனுக்கு ஒரு இருமாப்பு, நம்மளை விட ஒரு சிவ பக்தன் யாரும் கிடையாது உலகத்துல. அதை பகவான் பார்த்தாரு, ஆணவத்தை அடங்குறாருன்னு அமைதியா பார்த்துட்டு இருந்தாரு. பூதங்கள் திகு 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 திகுன்னு பூ தூக்கின்னு ஓடுதுங்க. இடுப்பு நோவுது, கையை நோவுது, காலு நோவுது, கழுத்து நோவுது, தலை நோவுது, தூக்க முடியலையே தூக்க முடியலன்னு சொல்லின்னு எல்லா பூதமும் ஓடுது. அர்ஜுனன் பார்த்தா, கண்ணா என்ன இது, எல்லா பூதமும் வருஷம் கட்டின்னு ஓடுது, என்ன விஷயம்னா நீ ஏன் போய் கேளுன்னார். பூதங்கள் இல்லைங்க, என்ன என்ன இப்படி ஏன் இப்படி வேகமாக ஓடுறீங்க, உங்களுக்கு என்ன? ஐயா, இந்த பூலோகத்தில் ஒருத்தர் சாமி மேல பூவை போட்டது போட்ட மாதிரியே இருக்கிறார், அது வந்து விழுந்தது விழுந்த மாதிரியே இருக்குதுங்க. அது தூக்கத்தினால கழுத்து நோவுது, தலை நோவுது, தோல் நோவுது, முதுகு நோவுது, என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் எப்பதான் பூவை நிறுத்துவார்னே தெரியல. இப்ப நாங்க ஒரு ஷிஃப்ட் ஆளுங்க தான், இன்னும் மூணு நாலு ஷிஃப்ட் ஆளுங்க இருக்கிறாங்க. நாங்க மூணு மணி நேரம் தூக்குறதுல எங்களுக்கு இவ்வளோ வலி வந்துடும். அதுக்கடுத்து நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. பூ வந்து விழுந்தது விழுந்த மாதிரியே இருக்கு, எடுத்து போய் கொட்டுறோம் கொட்டினபடியே இருக்கும். அங்கே பாருங்க, கைலாய மலை ஒரு மலைன்னா சுவாமி மேல இருக்கிற பூவையெல்லாம் போட்டு ஒரு மலை உருவாயிருக்குது பாருங்கன்னு சொல்லுதுங்க இந்த பூதங்கள்.
இதெல்லாம் யாரு போடுறது? பூலோகத்துல ஒருத்தர் போடுறாருங்க. என்ன பூலோகத்துல யாரு? பாண்டவர்ல ஒருத்தருங்க அவரு. அர்ஜுன் நினைச்சேன், அது நாம தான், நாம் போடுற பூ தான் இவ்வளோ பூ வந்து விழுது போல இதுங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இவன் இருமாப்பா போய் உட்காந்தான். கண்ணா, நாம் போடுற பூ தான் சாமி மேலே வந்து விழுந்தது விழுந்த மாதிரியே இருக்குது. இதுங்களுக்கு தெரியாம நான் தானே தெரியாம நான் போட்ட பூவை தான் தூக்க முடியாம தூக்கின்னு ஓடுதுங்க இந்த பூதெல்லாம். நான் அர்ஜுனன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நொண்டி பூதம் வந்தது. அது கூடையில தூக்கின்னு வருது. எப்போ இந்த பூ போட்டவன் இந்த கைலாயத்துக்கு வரானோ அவனை இந்த கூடையிலே உதைக்க போறேன்னு திட்டிக்கினே வருது. பகவான் பார்த்தார், என்ன அந்த பூதம் திட்டிக்கினே வருது, என்னன்னு போய் கேட்டு வா அர்ஜுனன்னார். உடனே அர்ஜுனன் வந்தான். பூதமே என்ன திட்டிக்கு வர? இந்த பூலோகத்தில் ஒருத்தங்க அவன் அழுகி போன பூவு, வாடி போன பூவு, நேத்து பூவு, முந்தா நேத்து பூவு, காஞ்சி போன பூவு இதெல்லாம் எடுத்து சாமிக்கு போடுறான். காம்பு இல்லாத பூவு. அவன் எப்போ கைலாயத்துக்கு வரானோ அவன் அந்த கூடையிலே நான் அடிச்சு சாத்தணும், அதுக்காக அவனை திட்டின்னு போறேன். இந்த பூவெல்லாம் போய் சாமிக்கு போடலாமா? சாமிக்கு என்ன அழகான பூவை போடணும், இதை போய் போட்டுக்கிறான் பாருன்னு அது சொல்லிட்டு போகுது. உடனே அர்ஜுனன் பார்த்தான், காஞ்சி போன பூவு அழுகி போன பூவெல்லாம் போடுறது தப்பு தான், எவன் அவன் போட்டது அப்படின்னு கேட்குறான் இவன். அவனா அவன் பாண்டவர்கள்ல ஒருத்தங்க. பாண்டவர்கள்ல ஒருத்தனா? யார் அவன்? அவன் பேரு அர்ஜுனன். அவன் தான் எதிர்பார்த்துக்கிறான், அவன் தான் இந்த பழைய பூவெல்லாம் சாமி போட்டுக்கிறான். அவன் எப்ப வரானோ அவன் அந்த கூடையிலே அடிச்சு நான் தூளாக்க போறேன்னு சொல்லிட்டு போதும். இவன் என்ன பண்ணா, நாம தான்ன்றது இந்த பூதம் தெரியாம சொல்லிட்டு, நாம தானே தெரிஞ்சா இப்பயே கூடையை பிடிச்சிட்டு போலக்குதுன்னு சொல்லிட்டு இவன் மெதுவா நடக்கிறான். பூதம் கேட்குது, உனக்கு தெரியுமாங்க அந்த அர்ஜுனன்னு கேட்குறான். கேட்குது பூதம், தெரியும் தெரியும். எப்போ வருவான் அவன்? அவன் வரும்போது நீயே பார்த்து கண்டுபிடிச்சிட்டு போய் மெதுவாக போய் மரத்தடியில் உட்காந்துக்கிறான். பகவான் கேட்டார், என்னடா போன வேகத்தில் திரும்பி வந்துட்டேன்னா? கோபாலா, அது என்னதான் தேடிங்குது, நான் தான் சொல்லியிருந்தா அது என்ன பண்ணிருக்குமோன்னு தெரில, என்ன சொல்லுகிற? ஆமா கோபாலா, அழுகி போன பூ நான் போட்ட பூ தான் தூக்கும் போது நான் தான் சிவபெருமானுக்கு பக்தினால எதை கொடுத்தாலும் ஏற்றுக்குவாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காஞ்சி போன பூவெல்லாம் போட்டது உண்டு. இப்போ அது என்னதான் தேடிங்குது. சரி கோபாலா, அப்போ இந்த பூவை நான் போட்டதுன்னா கூட கூடையா பூ போட்டது யாரு? அதை போய் நீயே கேளுன்னாரு பகவான். உடனே ஓடி வந்த அர்ஜுனன் அந்த கூடையை தூக்கின்னு போற பூதங்களை பார்த்து கேட்டான், பூதங்களே, பாண்டவர்ல ஒருத்தர் கூட கூடையா பூ போறாருன்னு சொன்னீங்களே, யார் அவரு? அவரா பாண்டவ.
பாண்டவர்கள ரெண்டாவது அளவு காற்றின் மூலம் பிள்ளையா பிறந்தவர் பீமசேன அப்படின்னு அந்த பூதங்கள் சொல்லுது. அதை சொன்ன உடனே அர்ஜுனன் அப்படியான வேகமா வந்து கேட்டான், கண்ணா எங்க அண்ணன் நல்லா மூக்க பிடிக்க சாப்பிட்றத பாத்துக்கிறேன், அண்டாண்டாவா சாப்பிடுவான், சாப்பாடை கேட்டு கூட சாப்பிடுவான். நிறைய பேர் சாப்பாட்டை சில பேர் வந்து நாலு பேர் எதிரில் சாப்பிட்றதுக்கு அசிங்கப்பட்டுக்கின்னு உள்ள என்னமோ இருக்கும், இன்னும் கொஞ்சம் வச்சா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் வச்சா நல்லா இருக்கும்னு. ஆனால் வெளியே வேணாம் வேணாம், நான் இவ்வளோ தாங்க சாப்பிடுவேன், நான் இவ்வளோ தான் சாப்பிடுவேன், இப்படி ஒரு ரகம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பசின்னா ஆமாங்க உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வந்து கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு கேட்டு சாப்பிடுவாங்க. இப்போ கேட்டு சாப்பிட்றவங்க தான் வந்து நல்லா குண்டா இருப்பாங்க. வே வேணாம் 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 அப்படி சும்மா நடிக்கிறாங்க பாருங்க, அவங்க உடம்புல சாப்பாடு கொட்டே கொட்டாது. ஆனால் பீமசன் எப்படிப்பட்டவன்னா நல்லா கேட்டு சாப்பிடுவான். பச்சை மிளகா எனக்கு இது வேணும் அது வேணும் எனக்கு எத்தாந்து கொடுங்க, என்ன இருக்குது எத்தாந்து கொடுங்க, நான் சாப்பிடணும். அதனால அவன் நல்லா சாப்பிட தெரிஞ்சவன், நல்லா சாப்பிட்றத நான் பார்த்துக்கிறேன். அவனுக்கு விரோதரன்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா வயிறெல்லாம் அவனுக்கு பசி, எவ்வளோ சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். நிறைய பேர் பாருங்க வாய் மென்னுக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா மென்னுக்கிட்டே இருக்கும் அந்த வாய், தூக்கத்தில் கூட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது மாதிரி சில பேருக்கு வந்து அந்த சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படி பீமசேன சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். ஒரே ஊர்ல ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க யார் வீட்டுல விருந்து வச்சாலும் பத்திரிக்கை கொடுத்தா போதும், கொடுக்கலனா கூட பரவாயில்ல, யார் மூலம் சொன்னா கூட போதும், வீடு பூட்டுச்சுங்க பத்திரிக்கை எடுத்தாந்தவங்க நீங்க வந்தா சொல்லுங்கன்னு சொன்னாங்கன்னா கூட போதும், அவங்க வீட்டுக்கு கூடுவாங்க இவங்க சாப்பிட்றது. இவங்க மட்டுமா போவாங்க, அவங்களுக்கு நாலு உருப்படிங்க. நாலு உருப்படினா நான் நாலு பசங்க, அதுங்களையும் இழுத்து போவாங்க. எந்த விருந்தாலும் சரி, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி, அதுக்கே அந்த ஊர்ல இருக்கிறவங்க இவங்களை கூப்பிட்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா இவங்க மட்டுமா வராங்க, கூட அந்த நாலு உருப்படி வேற சேர்த்து வராங்களேன்னு. அது இல்லாமல் வைக்கும் போதே இடையில இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு ஒன்று சேர்த்து வைக்கிறேன், அந்த ஒரு கவர் எடுத்து அதில் போட்டு கொடுத்து, கருப்பு கவர் வேற இடுப்புலேயே இருக்கும் அந்த அம்மா இடுப்புல, அப்புறமா குழந்தைங்க பிடிக்கும் எடுத்து போய் கொடுக்குறது. அது மாதிரி இவங்க எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க. ஆனால் இவங்க வீட்டுக்காரனா விருந்தாளி வர்றாங்க, அங்கே எதனா விசேஷம் நடக்குதுன்னா சொந்தக்காரர் வந்துட போறான்னு தெருவு கதவு பூட்டு தோட்ட வழியா போய் வீட்டுக்குள்ள உட்காந்துருப்பான். அப்படியாப்பட்டவங்க வீட்டுக்கு ஒருத்தன் ஏமாந்து கதவு திறந்து வச்சிருந்தாங்க. ஒரு சொந்தக்காரன் வந்துட்டான். அவன் வரும்போதே வேஷ்டியை சரி பண்ணு வரான். இன்னைக்கு என் வீட்டுல சாப்பிட்டு தான் போகணும்னு முடிவோடு வந்துக்கிறான். அவன் வந்தவன் கூப்பிடுறான், ஏமா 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 அப்படின்னு கூப்பிட்டான். ஏமா ராணின்னு கூப்பிட்டான். யாரும் ராணி இல்லையே, இருக்கிறீங்களா? ஏமா ராணின்னு கூப்பிட்ட உடனே அந்த அம்மா வந்தாங்க. அண்ணா இவன் வேற அவன் வீட்டுக்கார ஒரு பக்கம் உட்காந்து முறைச்சுங்கிறான். வரும்போதே வேஷ்டி சரி பண்ண வரான் பாருடி, எப்படி ஒரு அஞ்சு படி சோறு துண்டுருவான் போலக்குது, எப்படி கதவு திறந்து வச்சுன்னு வந்துட்டேங்கிறான். நேரம் வந்தவன் கேட்டான். வந்தவனை பார்த்ததும் இந்த அம்மா கேட்குறான், அண்ணா நான் நான் சொம்பு தண்ணி கொடுத்துட்டு, அண்ணா எனக்கு என்னவோ உனக்கு என்னைக்கு வராமல் இருந்து என் வீட்டுக்கு வந்துக்கிற, நீ என்ன இதுவரை வந்ததே கிடையாது. நான் கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீ வந்ததே கிடையாது. என்னைக்கு வராம இருந்து வந்துக்கிற அண்ணா, உனக்கு நல்லா இலையில பலகாரத்தோடு பட்சணத்தோடு சாப்பாடு போடணும் தான் நான் விரும்புகிறேன். ஆனா நீ எப்பேற்பட்ட ஆளு, உன் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், நீ எல்லாம் போய் என் வீட்டுல சாப்பிடுவியான்னா இவோ. உடனே அவன் கேட்டான், ஏம்மா நீ வந்த மூணே மாசத்துல மாமியார மேல அனுப்பிச்சுட்ட, நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நீ என்ன வேணாம் நான் சொல்ல போறேன், என்ன சாப்பிடாம போய் அனுப்பிடுவியா? நீ எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்து எப்பேற்பட்ட குடும்பத்துல வாழ வந்துக்கிற, எனக்கு சாப்பாடு போட்டு தானே அனுப்புவேன்னா அவன். உடனே இவன் என்ன பண்ணா, அப்படியே உனக்கு நான் வற்புறுத்தி சாப்பாடு போட்டாலும் நீ என்ன சும்மாவா நான் போயிடுவேன், இந்த உட்காந்துக்குதுங்கள இந்த பசங்க இது கையில ஒரு ஐம்பது நூறு கொடுக்க மாட்டியான்னா இவன். உடனே அவன் என்ன பண்ணா, ஐம்பது நூறு இல்லை ஐநூறு ஆயிரமே கொடுத்தா கூட நீ வாங்குற மாதிரியே வளர்த்து வச்சிருப்பேன்னா அவன். சொன்ன உடனே அவன் வீட்டுக்காரர் பார்த்தார், ஏய் அவனுக்கு சோறு போடுறியா இல்லை அவன் கூட உங்க அம்மா வீட்டுக்கு போறியா அப்படின்னு. ஏண்டே முதல்ல போடுறீ, வந்தது எனக்கு சோத்துக்கு எடுத்துடணும். உடனே அந்த அம்மா சாதத்தை வடித்து இலையில சாப்பாடு போடுறான். இலையில சாப்பாடு போடும்போது இவன் என்ன பண்ணான், ஏம்மா அந்த அன்னை புத்தியில நீ அள்ளி அள்ளி போட்டா ரொம்ப நேரம் ஆகுதுமா, அப்படியே கொட்டுமா பேசனோடனா. எவ்வளோ நேரம் கை நோவ அள்ளி அள்ளி போடுவேன், அப்படியே கொட்டு பேஷனோடனா. பேஷனோட கொட்டினான் சாதத்தில் அதில் ஒரு பெரிய குழியை வெட்டிட்டான். குழியை வெட்டிட்டு சாம்பாரை ஊற்ற சொல்லிட்டு இந்த மணலும் சிமெண்ட்டும் கலப்பாங்க பாரு கொஞ்சம் கொஞ்சமா, அந்த மாதிரி கலந்து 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 உள்ள நவுத்துறோம். நவுத்திட்டு சாப்பிட்டு போய் தென்னை மேல ஆன்னு கொட்டை விட்டுட்டு படுத்தான். இன்னைக்கே நமக்கு நூறு ரூபாய் மீந்தது. ஹோட்டலுக்கு போயிருந்தா நூறு ரூபாய் இரநூறுபா செலவாயிருக்கும். இன்னைக்கு ராணி வீட்லயே சாப்பாட்டை முடிச்சுட்டோன்னு சந்தோஷமா நாற்காலி பஸ்ஸு வந்து அதில் கிளம்பலான்னு இவன் போனான். பஸ்ஸில் ஏறிட்டு டிக்கெட்டு வாங்குறதுக்கு பணம் எங்குதுன்னு தொட்டு பார்த்தா இவன் வாய ஆன்னு பொந்து தூங்கிந்தான் பாரு. இவன் வாய ஆன்னு பொந்து தூங்கும் போது அவன் உட்காந்துச்சு ரெண்டு பசங்க, அவங்க பசங்க, அந்த அம்மாவுடைய பசங்க, அந்த பணம் இருக்கிற பர்ஸ் வரையும் கட் பண்ணி எடுத்து போயிட்டாங்க. அதுங்களுக்கு எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துக்கிறாங்க பாருங்க. அவங்க பணம் இருக்குது, அதில் ஐநூறுரூபா இருந்துச்சு, ஐநூறுரூபாயை தூக்கிட்டு இருக்குதுங்க. அது மாதிரி ஒரு வெட்டம் ஒரு அம்மா விருந்து விட்டான். இவனும் செலவு பண்ணாமல் சாப்பிடணும்னு போய் ஐநூறுரூபாயை கோட்டை விட்டு வந்தான். அந்த மாதிரி இல்லை பீமசேனன். பீமசேனனுக்கு விருகோதரன் என்று பெயர். அளவில்லாத பசியுடையவன், மிக மிக நல்லவன். அதனால அவன் சாப்பிட்டதை பார்த்துருக்கிறேன் கண்ணா, எங்க அண்ணா பூ பறிக்கிறா பூஜை செய்ததே பார்த்ததில்லையே. எவன்னா ஆளை போய் உதைக்கிறத பார்த்துக்கிறேன், சாப்பிட்டதை பார்த்துக்கிறேன், எங்க அண்ணா பூ எடுத்து பூஜை பண்ணதை நான் பார்த்ததில்லையே. பகவான் பார்த்தார், எப்படி பூஜை பண்ணான்னு பார்க்கணுமா பாருன்னார். பீமசேனன் என்ன பண்றான், தோள் மேல கதாயுதத்தை வைத்துக் கொண்டு செல்லுகின்றான். ஒரு தாமரை குளத்தை பார்க்கறான், எல்லாம் சிவார்ப்பணன்றான், சிவன் மேல போய் விழுது. ஒரு வேப்ப மரத்தை பார்க்கறான், எல்லாம் சிவார்ப்பணன்றான். வேப்பம் தலையை கூட சிவபெருமானுக்கு சாத்தலாம், அம்பாளுக்கு மட்டும் இல்ல, சிவ சக்தி சுரூபம். ஒரு வில்வ மரத்தை பார்க்கறான், எல்லாம் சிவார்ப்பணன்றான், போய் சிவபெருமானுடைய சிரசின் மீது போய் விழுகிறது. இப்படித்தான் அர்ஜுனன் பூஜை செய்கின்றான். இது நன்றாக புரிகிறதா அர்ஜுனா? இப்படிதான் பீமசேன பூஜை பண்றான்னு தெரியுதா? இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும் கோபாலா என்றார். அதுபோல இந்த சுரதா மன்னன் நம்ம மாதிரி சிவபக்தன் யாரும் இல்லை என்று நினைத்த அர்ஜுனனுக்கு பீம இவரை விட சிறந்த சிவபக்தன். அதாவது ஆடம்பர பக்தி, யாருக்குமே தெரியாம செய்யற ஒரு பக்தி. ரெண்டு பக்தி இருக்குது. வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி செய்யறது, யாருக்குமே தெரியாம நமக்கும் இறைவனுக்கு மட்டும் தெரிந்தது போல் செய்வது. அறுபத்தி மூணு நாயன்மார்ல பூசலார் நாயனார் மாதிரி செய்கின்ற பக்தி பீமனுடைய ஆடம்பரம் இல்லாத பக்தி. அந்த வகையிலே சிறப்பான பக்தியை புரிந்தான் பீம.